வணக்கம் நேயர்களே, சத்தியம் சாத்தியம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வில்லங்க சொத்துக்களை, குறிப்பாக நீதிமன்றங்களில் வழக்குகள் நிலுவையில் இருந்தாலும் அதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய சொத்துக்களை பத்திரப்பதிவு செய்யலாம் என்று பத்திரப்பதிவுத்துறை தெரிவி வெளியிட்டிருக்கக்கூடிய சுற்றறிக்கையை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். சொத்துக்களை அபகரிக்க அரசாங்கமே துணை போகக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். கடந்த 7வது மாதம் வெளியிடப்பட்ட இந்த அறிக்கை குறித்த விவரம் தற்போது திரு ராமதாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையின் மூலமாகவே வெளிவந்திருக்கிறது. உண்மையிலேயே அரசாங்கம் அப்படி ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கிறதா? இந்த வில்லங்க சொத்துக்களை பத்திரப்பதிவு செய்ய நீதிமன்றம் ஏதாவது உத்தரவு பிறப்பித்திருக்கிறதா என்பது பற்றி பேச இருக்கிறது இந்த அமர்வு. மூன்று விருந்தினர்கள் பங்கேற்கிறார்கள். ஃபைரா அமைப்பினுடைய தலைவர் திரு ஹென்றி பங்கேற்கிறார். முன்னாள் மாவட்ட பதிவாளர் முனைவர் பாலு, கட்டிட மேலாண்மை ஆலோசகர் திரு சிவஞான செல்வம். மூவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார், மூன்று பேருக்கு வணக்கம். திரு ஹென்றி, டாக்டர் ராமதாஸ் வந்து இந்த அறிக்கை வெளியிட்ட பிறகுதான் இப்படி ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காங்களாவே அப்படின்ட்டு எங்களுக்கு தெரியும். நிஜமாலுமே பத்திரப்பதிவுத்துறை இப்படி ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்குதா? எதன் அடிப்படையில் இப்படி ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காங்க?
அதாவது சார், பதிவுத்துறை வந்து பார்த்தீங்கன்னா 1865லேருந்து தமிழ்நாட்டில் செயல்பட்டுருக்கு. அப்போ பதிவுத்துறையை கட்டமைக்கும் போது சில சட்டத்திட்டங்களை வந்து வகுக்கிறாங்க. அந்த அடிப்படையில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டாண்டிங் ஆர்டர்னு சொல்லி 238 அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் இருக்குது. அந்த ஆர்டரில் வந்து எதையெல்லாம் பதியலாம், எதையெல்லாம் பதியக்கூடாது. இப்போ நீங்கள் ரெவன்யூக்கு ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர்னு இருக்கும். அந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டாண்டிங் ஆர்டர்னு ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற ஒன்று தான் இந்த 238ன்னு சொல்லி அந்த ரெவன்யூ ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டாண்டிங் ஆர்டர். அது மேனுவலில் வெரி கிளியராக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நீங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருந்தாலும் நீதிமன்றம் தடை விதிக்கவில்லை எனில், அது இடைக்கால தடையோ அல்லது நிரந்தர தடையோ, ஒரு சொத்து சம்பந்தமாக அது பதிவு செய்யக்கூடாது என நீதிமன்றம் தடை விதித்தால் மட்டுமே பதிவு செய்ய இயலாதுன்னு சொல்ல முடியும். அதர்வைஸ் அன்லெஸ் இதை வந்து பண்ணலாம், எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் ஒரு இரு நபர்களுக்கு தகராறு ஏற்படுது, சொத்து தகராறு சம்பந்தமாக தாவா சம்பந்தமாக அவங்க வழக்கு தொடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. வழக்கு தொடுக்கும் பொழுது அதனுடைய உரிமை ஆவணத்தின் அடிப்படையிலே வருவாய் பதிவேடுகளின் அடிப்படையிலையும் யாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் பதிவு செய்யலாம். அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு தாவா இருக்குது, ஒரு சொத்து பூர்வீகமாக கிடைக்கப்பட்ட சொத்து, அப்போ அதில் வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைகள் இருக்குது, நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்கன்னு சொன்னால் தனிநபர் ஒருவர் மாத்திரம் அவர் விற்பனை செய்ய போகிறாருன்னா அவருடைய பிரிபடாத பாகத்தை மாத்திரம் அவர் பதிவு செய்யலாம். அவரோட என்ன share rights as per legal heir படி இருக்குதோ அதை மாத்திரம் அவர் பதிவு செய்யலாம். அதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா நீதிமன்றம் தடை விதித்தால் ஒழிய எந்த ஆவணத்தையும் உரிமையுள்ளவர்கள் பதிவு செய்யும் பொழுது அவர்களுக்கான பாகத்தை பதிவுத்துறை பதிவு செய்யலாம். அதில் எந்தவித தடையும் இல்லை. ஏற்கனவே இதில் பல நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகள், நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல்கள் இருக்குது. நிறைய குவாஷ் பெட்டிஷன்லாம் வந்து போடுறாங்க, நிறைய ஆர்டர் கேட்டு வழக்கு தொடுக்கிறாங்க. அப்படி வழக்கு தொடுக்கும் பொழுது இப்போ ரீசெண்டாக 26/4/2024 மாண்புமிகு சதீஷ்குமார் அவருடைய பெஞ்சில் ஒரு ரெட் பெட்டிஷன் வந்து போடுறாங்க, 11056ன்னு. அதில் வந்து ராசிபுரத்தை சார்ந்த ஒரு சுப்பிரமணி அப்படிங்கிறவர் ஒரு குவாஷ் பெட்டிஷன் போடுறாரு. ஸோ அதில் அவர் ப்ராப்பராக ஒரு கைட்லைன் கொடுத்து நீதிமன்றத்தில் வந்து தடையானை இருந்தால் மட்டுமே நீங்கள் பதிவு செய்ய இயலாதுன்னு சொல்லணும், அதர்வைஸ் இதை நீங்கள் பதிவு செய்யலாம் அப்படின்னு ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. அந்த அடிப்படையில் ஏற்கனவே பதிவுத்துறை வந்து பல சுற்றறிக்கைகளை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. 2004லேருந்து 55580 of 2004ன்னு அப்போவே இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டாண்டிங் ஆர்டர் 238 பேஸ் பண்ணி ஒரு சர்க்குலர் வழிகாட்டி சுற்றறிக்கை வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தொடர்ந்து இப்போ இந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் ஒரு 3 மாதங்களுக்கு முன்பு, 7வது மாதம் 2 மாதங்களுக்கு முன்பு பதிவுத்துறை வந்து ஏற்கனவே 2022லேயும் ஒரு சுற்றறிக்கையை வந்து போட்டிருந்தாங்க. 222,482 அப்படின்னு ஒரு சுற்றறிக்கை போட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில், ஏன்னா நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகள் வர வர அவ்வப்போது அதற்கேற்ப சில வாக்கியங்களை சேர்த்து சில முடிவுகளை எடுத்து அந்த உத்தரவை மாற்றி மாற்றி அமைச்சிட்டு இருப்பாங்க பதிவுத்துறை. அந்த அடிப்படையில் இந்த நீதிபதி சதீஷ்குமார் அவருடைய உத்தரவின் அடிப்படையில் 12/7/2024 இறுதியாக ஒரு சுற்றறிக்கை வந்து பிறப்பிச்சிருக்கிறாங்க. அந்த சுற்றறிக்கை கிட்டத்தட்ட ஒரு 2 மாதங்களுக்கு பிறகுதான் மூத்த தலைவர் ஐயா ராமதாஸ் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ 2 மாதங்களுக்கு முன்பாகவே போடப்பட்டிருக்கிற அந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் தான் இந்த பத்திரிகை செய்தி, இந்த கண்டன அறிக்கை இருக்கும் என நான் நினைக்கிறேன். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இது காலம் காலமாக பதிவுத்துறையை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூடுதலாக ஒரு தகவல் என்னென்னா, 1/4/2012க்கு முன்னாடி தாஜ்மஹால் வந்து யாருடையதுன்னு எல்லாத்துக்கும் உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும். அது உலக அதிசயங்களில் ஒன்று. ஆனால் இங்கே தமிழ்நாடு பதிவுத்துறையில் வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், not only Tamil Nadu பதிவுத்துறை, இந்தியாவிலேயே அதுக்கு புலையெண்ணும் 4 பக்க எல்லைகளும் டைட்டிலும் கொடுத்து பதியணும்னா யார் வேணாலும் அதுக்கான stamp duty and registration fees கட்டினா பதியக்கூடிய அளவுக்கு தான் இங்கே இருந்தது. ஸோ இன்னும் 2000 ஆண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் விற்கிறவர் மட்டுமே வந்து அதை விற்றுட்டு போயிடலாம். உங்கள் பேரில் கரையம் பண்ணலாம், என் பேரில் கரையம் பண்ணலாம், யார் ஒருவர் பேர்லையும் கரையம் பண்ணிடலாம்.
ஸோ அந்த மாதிரி இருந்ததை இப்போ அவ்வப்போது காலத்துக்கு ஏற்ப, சூழ்நிலைக்கு ஏற்ப, நடைமுறைகளுக்கு ஏற்ப இந்த சட்ட திட்டங்களை, சுற்றறிக்கைகளை நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளின் அடிப்படையில் அவ்வப்போது வந்து பதிவுத்துறை வந்து மாற்றி அமைச்சிக்கிட்டு வருது. ஸோ அந்த அடிப்படையில் தான் இந்த சுற்றறிக்கையும் போடப்பட்டிருக்கிறது. 2 மாதங்களுக்கு பிறகு மூத்த தலைவர்களுக்கு இந்த சுற்றறிக்கை குறித்த விவரங்கள் அறிய வருகிறதுன்னு நான் நினைக்கிறேன். தெரிய வந்ததுனால இந்த செய்திகள் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறதா நான் பார்க்குறேன். ஆனால் இது வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டாண்டிங் ஆர்டரில் இருக்கிற நடைமுறைகளை தான் பின்பற்றுறாங்க. ஸோ நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது பதிவு செய்யலாமா கூடாதா அப்படின்னா 100% நீதிமன்றத்தினுடைய தடை உத்தரவு இல்லாத பட்சத்தில் பதிவு செய்யலாம் அப்படிங்கிறது தான் இதில் வெரி கிளியராக கொடுத்துருக்குது.
அதாவது இவர் டாக்டர் ராமதாஸ் சொல்லியிருக்கிறது, வழக்குகளில் சிக்கி இருக்கக்கூடிய சொத்துக்களை பதிவு செய்யலாம் என்பதற்காக பதிவுத்துறை கூறியுள்ள காரணங்கள் ஏற்க முடியாதவை. சர்ச்சைக்குரிய சொத்துக்கள் மீது நீதிமன்றங்கள் எந்த ஆணையும் பிறப்பிக்காத நிலையில் அதன் விற்பனையை தடுக்க கூடாது என்று சில வழக்குகளில் நீதிமன்றங்கள் வழிகாட்டி இருப்பதாகவும், வழக்குகளில் சிக்கியுள்ள சொத்துக்களை பத்திரப்பதிவு செய்யாமல் திருப்பி அனுப்புவதால் தங்களுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுவதாகவும் அதை தவிர்ப்பதற்காகவே இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் பத்திரப்பதிவு கூறியுள்ளது. இது அபத்தமானது அப்படின்னு கூறியிருக்கு.
இல்லை, அப்படிலாம் பதிவுத்துறை வந்து எந்த சொத்துக்களையும் பதிய மாட்டேன்னா திருப்பி அனுப்புறது இல்லை சார்.
ஓகே.
இப்போ நீங்கள் பதிவுத்துறைக்கு வந்து நீங்கள் போகிறீங்கன்னா அசல் ஆவணம் வேணும்னு ஒரு 55Aன்னு ஒரு சட்டப்பிரிவை கொண்டு வந்தாங்க. ஸோ அசல் ஆவணம் இல்லைன்னா பதிவு செய்ய மாட்டேங்கிறது ஒரு அபத்தமான விஷயம். அதெல்லாம் வருவாயை வந்து தடுக்கும் பதிவுத்துறைக்கு. ஏன்னா மாவட்ட பதிவாளர் அண்ணா விருப்ப ஓய்வு பெற்றுட்டு வந்திருக்காரு, அவருக்கு தெரியும். 55Aன்னு ஒரு சட்டப்பிரிவை கொண்டு வந்து அசல் ஆவணம் உங்கள் பேரில் இருக்கிற ஆவணத்தை நான் ஒழிச்சு வச்சுக்கிட்டா நானாக போய் கரையம் பண்ண முடியும்? பண்ண முடியாது. அதுக்கே ஒரு தடையை போட்டு வச்சிருக்கிறாங்க 55Aவை. நீங்கள் தான் ஓனருங்கிறது தெரியும். நீங்கள் ஒருவேளை என் பேரில் கூட சொத்து வாங்கி டாக்குமெண்ட்டை நீங்கள் வச்சுக்கலாம், நான் போய் பதிவு பண்ண முடியாது. இதான் நிலைமை. அப்படி இருக்கக்கூடிய பதிவுத்துறையில் இப்படிலாம் அனுமதித்து நீங்கள் தாராளமாக பதிவு வருவாயை வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்லாம் பண்ண மாட்டாங்க. அசல் ஆவணம் இல்லைனாவே பதிவு செய்ய மறுக்கும் பதிவுத்துறை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வருவாய் பதிவேடுகள். நீங்கள் வந்து ஆள் மாறாட்டம் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக வருவாய் பதிவேடுகள் வந்து நீங்கள் பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருந்தால் மட்டும்தான் டாக்குமெண்ட்டை பார்க்கலாம், டைட்டிலை பார்க்கலாம். அவருக்கு வித்தவருடைய பேரில் பட்டா இருந்தால் கூட பதிவு செய்யலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என் பேரில் சொத்து இருக்குது, என் பேரில் பட்டா இருக்குது, நான் உங்களுக்கு விற்கிறேன். நீங்கள் அவசர தேவைக்கு உங்கள் பேரில் என் பேர்லேருந்து பட்டா மாற்றாமல் நீங்கள் சாருக்கு விற்க முடியாது. இப்படி ஒரு நிலைமை இப்போ இருக்குது ரீசெண்ட் டேஸில். ஸோ அதனால் விற்பவருடைய பெயரில் பட்டா இருக்கணும், உட்பிரிவு என்னோடு இருந்தால் மட்டும்தான் உள்ளீடு செய்து பதிவு செய்ய முடியும் அப்படின்னு அவ்வளவு கிடுக்குப்பிடி சட்டங்களை போட்டிருக்கக்கூடிய பதிவுத்துறை அது எப்படி வந்து வருவாய்க்காக தாராளமாக திறந்து விட்டு இஷ்டத்துக்கு அரசு சொத்துக்கெல்லாம் பண்ணுமான்னு அப்படிலாம் பண்ணாது. வழக்கு யார் யாருக்கு இருக்கும்? ஒன்று அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கும், இல்லை ஆள்மாறாட்டம் பண்ணி விற்றவர்களுக்கும் இவர்களுக்கும் இருக்கும். அது நீதிமன்றத்தில் முடிவு வரும்போது அந்த முடிவு எடுத்துக்கலாம். அது வரையிலும் இவங்களுடைய பிரிபடாத பாக சொத்தை, இவர்களுடைய உரிமையை நீங்கள் பரிமாற்றம் நான் செய்ய முடியாது, டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது, பரிவர்த்தனை பண்ண முடியாது அப்படின்னு சொன்னால் அதுதான் அநீதி.
Okay.
So இதை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ப்ராப்பராக வந்து வித்துட்ருக்குறாங்க. இப்போ என்னன்னா ஒரு 2 ஆண்டுகள் இன்னும் கூடுதலாக பாருங்கள். கடந்த 4ஆம் தேதியிலிருந்து இன்னைக்கு 13 தேதி, 10 நாட்களாக எந்த சொத்துக்களையுமே நீங்கள் அதாவது 1 2 3 4 5ன்னு நியூமரிக் படி நம்பர் அடிப்படையில் சர்வே நம்பர் இருந்துச்சுன்னா எளிமையான முறையில் உள்ளீடு செய்து ஆவணத்தை பதிவு செய்ய முடியுது.
Okay.
ஆனால் கிராமநத்த மனைகளை இப்போ நீங்கள் தமிழ்நிலம் அந்த போர்ட்டல் இணையதளத்தையும் பதிவுத்துறையினுடைய இணையதளத்தையும் லிங்க் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல திட்டம், மகத்தான திட்டம், வரவேற்க வேண்டிய திட்டம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீங்கள் 4ஆம் தேதி அந்த டிசிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்துக்கு இந்த துறையை தாரவாத்து கொடுத்துருக்குறாங்க. அந்த நிறுவனத்தினுடைய அலுவலகமோ சாஃப்ட்வேரோ பேக்கப்போ இங்கே இல்லை, அகமதாபாத் குஜராத்துக்கு இருக்குது. தமிழகத்தினுடைய சொத்து விவரங்கள் அத்தனையும் குஜராத்தில் இருக்குது. நீங்கள் மென்பொருளில் என்ன சேஞ்சஸ் பண்ணணும், என்ன அப்கிரேட் பண்ணணும், என்ன ஸ்ட்ரென்தனிங் பண்ணணும்னு தெரியாமல் கூட அந்த நிர்வாகம் செயல்பட்டுட்டு இருக்கு. இப்போது நீங்கள் கிராமநத்த மனைகளை தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் புல எண்களில் சர்வே நம்பரில் நீங்கள் 10B அப்படின்னு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா நியூமரிக் படி இருந்தால் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. நியூமரிக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஏபிசிடின்னு அல்பாபெட்டிக் படி ஏதாவது சர்வே நம்பர் வந்துடுச்சுன்னா அதோட கட் ஆகிடுது. அதன் பிறகு இப்போ 250 சர்வே நம்பர் ஒரு கிராமத்தில் இருக்குதுன்னா 1லேருந்து 20 வரைக்கும் நம்பரில் இருந்துச்சுன்னா அது அப்டேட் ஆகிடுருக்கு. 20Bன்னு வந்துருச்சுன்னா அதன் பிறகு இருக்கிற 250 நம்பரும் காலி, அப்கிரேடே ஆகலை.
Okay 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 okay
இதை குறித்து விவரங்கள் கேட்டால் டிசிஎஸ்க்கு வந்து அது குறித்த போதிய விழிப்புணர்வோ புரிதலோ அதை பற்றி எங்களுக்கு தெரியலன்றாங்க. ஸோ முறையற்ற முறையில் அந்த பதில் இருக்கு.
okay okay சரி, ஓகே
சப்போர்ட் சிஸ்டம்ல நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கு. இப்படிலாம் கூட அரசு வந்து பதிவு செய்ய முடியாமல் இதெல்லாம் நியாயமான கோரிக்கைகள், நியாயமான காரணங்கள்.
ஓகே, நாம் அதை இரண்டா
இதை நாங்கள் பல முறை சொல்லி கூட இல்லை அதை கூட பதிவு செய்யறதுக்கு வந்து மறுக்கிறாங்க. அப்போ இந்த வகையிலெல்லாம் அசல் ஆவணம் இல்லைன்னா நான் பதிவு செய்ய மாட்டேன், இப்படி வருவாய் பதிவேடுகள் பிரசன்ட் ஓனர் பேரில் இல்லைன்னா பதிவு செய்ய மாட்டேன், இப்படிப்பட்ட இது மாதிரியான காரணங்கள், இந்த மாதிரி சாஃப்ட்வேரில் இருக்கிற ப்ராப்ளங்கள் அப்கிரேட் ஆக மாட்டேங்குது, 3:30க்குள்ள டோக்கன் போட முடியலன்னா பதிவு பண்ண மாட்டேன், இப்படிலாம் இருக்கக்கூடிய இந்த பதிவுத்துறை இப்படிலாம் வழக்கில் இருக்கிற சொத்துலாம் தாராளமாக பண்ணுங்கன்னெலாம் கிடையாது.
சரி, ஓகே ஓகே
பதிவுத்துறையை பொறுத்த வரைக்கும் ஆவணமும் வருவாய் பதிவேடும் சரியாக இருக்கும் பட்சத்தில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தாலும் எந்த தடையும் இல்லை என்கிற நிலையை அவர்கள் அறிந்து பதிவு செய்வதற்கு வழிவகுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான முறையான வழிகாட்டுதல் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டாண்டிங் ஆர்டர் 238 கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்தினுடைய உத்தரவு வழிகாட்டுதலாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் பதிவுத்துறை தலைவர் அவர்கள் சுற்றறிக்கை போட்டிருக்கிறார்கள்.
okay
அதன் அடிப்படையில் தான் சார் பதிவாளர்கள் பதிகிறார்.
okay okay.